வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது இரண்டு சைட்டு, இரண்டுமே வடக்கு பார்த்த சைட்டு, இரண்டுமே ஜோடி சைட்டுங்க விற்பனைக்கு வந்திருக்கு. அதுதான் பார்க்க போகிறோம். இந்த சைட்டு எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, திருப்பூர் மாவட்டம் பல்லடம். பல்லடத்துலேருந்து தாராபுரம் போகிற வழியில் கள்ளக்கிணறு, கள்ளக்கிணறு பஸ் ஸ்டாப்லேருந்து லெஃப்ட்டு தார் ரோடு 1 கிலோமீட்டர் போனோம்னா செந்தூர் கார்டன், அங்கே தான் இந்த சைட்டு அமைஞ்சிருக்குதுங்க. ரெண்டுமே இணைஞ்ச மாதிரி வடக்கு பார்த்த ஜோடி சைட்டுங்க. சைட்டோட அளவு 30க்கு 45, 3 சென்ட்டுங்க. இன்னொரு சைட்டும் அதே அளவுங்க. மொத்தம் 6 சென்ட்டுங்க விற்பனைக்கு உள்ளது. இந்த சைட்டோட சிறப்பம்சம் ரெண்டு பக்கம் ரோடு இருக்குதுங்க. வடபுறம் ரோடு இருக்குது, தென்புறம் ரோடு இருக்குதுங்க. 25 அடி ரோடுங்க. இபி வசதி, தண்ணீர் வசதி, பக்கத்தில் குடியிருப்புகள் எல்லாமே இருக்குதுங்க. இங்கு ஒரு சென்ட்டின் விலை 2 லட்சம் சொல்கிறாங்க. மிக மிக குறைஞ்ச விலை தாங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. பையரும் செல்லரும் மீட் பண்ணி பேசிக்கங்க. நான் மீடியேட் பண்ணுறேன். பிடிச்சிருந்தா கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.